அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நாற்பத்தி ஒன்று, பாடல் முப்பத்தி ஒன்பது. கெடுவல் எனப்பட்ட கண்ணும் தனக்கு ஓர் வடு அல்ல செய்தலே வேண்டும். நெடுவரை முற்று நீர் ஆழி வரையகத்து ஈண்டிய கல் தேயும் தேயாது சொல். இந்த பூமி எப்படி இருக்கிறது என்றால், பெரிய பெரிய மலைகள் இருக்கிறது. அந்த பெரிய மலைகளை சூழ்ந்த நீர் உடைய கடல் சூழ்ந்து பூமியை வரையறுத்திருக்கிறது. அப்படி அந்த மலைகளெல்லாம் தேய்வடையும் என்று சொல்லுவது மாறுதல் இல்லை. எனவே ஒரு பழியை செய்தால் நான் கெட்டுப்போவேன் என்பதை உணர்ந்து கொண்டு எவர் ஒருவரும் பிறருக்கு பழி செய்யாமல் வாழ்தலை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற செய்யும். பெரிய சக்கரவளமாகிய வள சக்கரவாளமாகிய மலைகளால் சூழப்பட்ட நிறைய நீருடைய கடலால் வரையறுக்கப்பட்ட இந்த பூமியின் கண் பெரிய மலைகள் கூட தேய்ந்து விடையும் என்று பழி சொல் வருவது மாறுதல் இல்லாமல் இருக்கிறது. ஆகையால் அதை கூட பழிப்பார்கள், இந்த மலையெல்லாம் தேய்ந்து போகும் என்று பழிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அது சரியல்ல. இவருக்கு இத்தீங்கு செய்தேன் என்ற பழியை சுமந்து அதனால் நான் கெடுவேன் என்பது என்று கருதப்படுவதால் தான் வாழ்வதற்காக பிறர் மீது ஒரு பழியை சொல்லாமல் பழி பாவங்களுக்கு அஞ்சி பாவ செயல்களை செய்யாமல் இருப்பதையே ஒவ்வொருவனும் விரும்ப வேண்டும் என்று சொன்ன பாடல். தான் அழிய வந்தாலும் பழியோடு உள்ளவற்றை செய்யக்கூடாது. கெடுவல் எனப்பட்ட கண்ணும் தனக்கோர் வடு அல்ல செய்தலே வேண்டும். நெடுவரை முற்று நீர் ஆழி வரையகத்து ஈண்டிய கல் தேயும் தேயாது சொல். நன்றி, வணக்கம்.